மக்களே, என்ன தான் இருந்து எதுக்காகுது? துணி அயன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆயா தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அந்த ஆயா என்னமோ தெரில, அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த ஆயா பாட்டுக்கு அது இருக்கும். பேரன் பேத்தி மவ எல்லாமே, ஆடு மாடு சொந்த வீடு எல்லாமே இருக்குது. வந்து எதுக்கோ குச்சியை தட்டிகிட்டே இருந்துச்சு. யாரை கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா எங்கள் வீட்டில் கரூர் போயிருக்கார், பீஸ் கொண்டு போயிருக்காரு. அவர் வந்திருந்தா நேராக கேட்டு லாக் எடுத்து விட்டு வருவார். யாரை கதவை தட்டுறாங்களே அப்படின்னு வெளியே போய் பார்க்குறேன் அந்த ஆயா. அது வந்து சர்க்கரையும் டீ தூளும் பக்கத்தால் ஒரு கடை இருக்குது. நாங்கள் இருக்கிறது அவ்வளோ ஒரு டவுன் கிடையாது, ஒரு கடை இருக்குது. அவங்க வீட்டில் இன்றைக்கி ஃபங்க்ஷன், அவங்க மருமகளுக்கு இன்றைக்கி வளைகாப்பு. நம்மளே கூப்பிட்டாங்க இன்றைக்கி. அவர் வேறு இல்லை, சரி நான் போகல. அப்புறம் டீ தூளும் சர்க்கரையும் குடாயான்னேன். சரி இரு ஆயா நான் கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லி அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு போய், ஆஃப் பண்ணிவிட்டு போகல. அந்த ஆயா என்ன ஆயா வேணும்னு கேட்டுட்டு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு போய், நான் டீ தூளும் சர்க்கரையும் குடாயான்னு இரு ஆயா கொண்டு வரேன்னு ஒரு டம்ளர் கிளாஸ், புழங்காத கிளாஸ் இருந்தது, சின்ன கிளாஸ் தான். அதில் ஒரு முக்கால் டம்ளர் சர்க்கரையை போட்டு டீ தூள் கொஞ்சோண்டு ஒரு பேப்பரில் கட்டி கொடுத்தேன். என்னை பெற்ற ஆயா நீ நல்லா இருக்கணும் அப்படிங்குது. அதாவது வந்து இது கோடி பணம் கொடுத்தா கூட இதுக்கு ஈடாகாது. இவ்வளோ தான் வேணும் அவ்வளோ தான் வேணும்னு கேட்கல, கொடுன்னுச்சு நம்மக்கிட்ட உள்ளது கொஞ்சோண்டு கொடுத்தது. அந்த அந்த வார்த்தை சொல்லிட்டு இருந்த ஆயா டம்ளருன்னுச்சு. அதால் நடக்க முடியல. நான் ஒரு குச்சி ஒன்று இப்போ 6 மாதத்துக்கு முன்னே ஒரு குச்சி ஒன்று கொடுத்துருந்தேன். அது தான் ஊனிட்டு போகும் வரும். நீ கொடுத்த குச்சி பாராயான்னு பத்திரமா வச்சுருக்கிறேங்குது. மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஆஹா ஓஹோன்னு அள்ளி கொடுக்காட்டி போயிட்டு போகுது. நம்ம கையில் உள்ளதை கொடுத்தது அந்த வார்த்தையை சொல்லிட்டு போகுது. நீ நான் பெற்ற ராசா அப்படின்ட்டு போகுது. பக்கத்தால் எல்லாம் அவங்களாம் பணக்காரராக தான் இருக்கிறாங்க. அத்தனை இருந்து அந்த ஆயா வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்களோ அதை கொடுக்குற அளவுக்காவது ஆண்டவன் நம்மளை வச்சுருக்கானே அப்படின்னு நினச்சி நான் மன மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டேன். எங்கள் ஐயா எங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்தா நம்ம உழுவாத போய் சேர்ற இடத்துக்கு உழுவாத தடுமாறாத போய் சேரலாமாம்பாரு. அந்த மாதிரி பாருங்களேன், எனக்கு அதுதான் அப்படியே ஐயா சொன்னது ஒன்று ஒன்றும் எங்களுக்கு வீண் போகவே இல்லை. சரிங்க மக்களே, அப்படி யாராவது ஏதாவது கேட்டால் நம்மக்கிட்ட இல்லாததை கொடுக்க முடியாது, இருக்கிறத இந்த இவ்வளோ இந்தாம்மா அப்படின்னு, இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு கூட இல்லை, இந்தாம்மா அப்படின்னு கொடுக்கறத சந்தோஷமாக கொடுக்கணும். சரிங்க மக்களே, கொடுத்ததுக்காக நான் சொல்லலை. இப்படியெல்லாம் பாருங்கள், எல்லாம் இருந்து ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு என் மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ இது பார்க்குறாங்களா என்னமோ தெரியல, பக்கத்தால் இருக்கிறாங்க, அந்தாண்ட தெருவில் இருக்காங்க. அந்த ஆயா வாங்கிட்டு குச்சி ஒன்று தடுமாறிட்டு போகுது. அதை நான் கொஞ்சம் வச்சு கூட கொடுத்துருக்கலாம். அவங்க பார்த்தாக்க ஏதாவது சொல்லுவாங்க, அந்த ஆயாவை திட்டுவாங்க. டீ தூளும் சர்க்கரையும் கொண்டு போனால் கூட கடையில் வாங்கிட்டு போவான்னு கூட நினச்சிக்குவாங்க. அந்த ஆயாவுக்கு இருக்கும் 90 வயசு இருக்கும். சரிங்க மக்களே, என்ன காலம், என்ன சொல்கிறது.